அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய நீதிபதிகள் இப்போ அதிரடியாக அவங்க பதவியில இருந்து விலக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ட்ரம்ப் எந்த விஷயங்கள் எடுத்துட்டு வந்தாலும் உடனடியாக நீதிமன்றம் போகுது. அங்க வந்து நிறைய அவருக்கான எதிர்ப்புகளும் வருது. நிறைய சாதகமான பாதகமான சூழ்நிலைகளும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில அதிரடியா 10க்கும் மேற்பட்ட நீதிபதிகள் விலக்கப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியும் எழுப்பியிருக்கு. இதன் பின்னணியில என்ன இருக்கு, எதனால இவர்கள் விலக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். ட்ரம்ப்புடைய ஒரு அதிக கட்டுப்பாடுகள் கொண்ட குடியேற்ற ஒடுக்குமுறை காரணமாக நிறைய பேர் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக இல்ல அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராகவும் நிலைப்பாட்டை ஆதரவு கோரியும் நீதிமன்றங்களை நாடுறது அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட நீதிபதிகளை உடனடியா விலக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பதவி காலம் வந்த உடனே நீட்டிக்கப்படாம அவங்க உடனடியாக வந்து விலக்கப்பட்டிருக்கிறது இங்க ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடியேற்ற நீதிபதிகள் கிட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது மேலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப குடியேற்ற நீதிமன்றங்கள்ல நீதிபதிகள் அதிகமான வழக்குகளை வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குடியேற்ற முறைகள்ல அதிக ஒரு ஒடுக்குமுறை இருக்கிறதாகவும் இங்க பார்க்க முடியுது. சோ அந்த நீதிபதிகள் வந்து ஒவ்வொரு குடியேற்ற முறைகள் தொடர்பான கேஸையும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மனித நேயத்தோடையும் ரொம்ப பொறுமையாகவும் அப்படின்னு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த நீதிபதிகளை தான் வந்து குறி வச்சு அவங்களுக்கான பதவி காலம் முடியிற பக்கமா வந்த உடனே உடனடியாக அவங்கள வந்து விளக்குறது அப்படின்றது ஒரு விஷயம் வந்து இங்க மிகப்பெரியதா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய ஒரு முக்கிய குறிக்கோளாகவே இருக்கிறது குடியேற்ற ஒடுக்குமுறைகள், அது தொடர்பான கேஸ்கள் எல்லாத்துலயுமே வந்து உடனடியா வந்து விசாரிச்சு உடனடியா வந்து அவங்கள நாடு கடத்துறதுக்காகவோ இல்ல அவங்களுக்கான ஒரு ஃபேவரான விஷயம் எல்லாமே நடக்கணும் அப்படின்றதுதான். ஆனா நிறைய நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாடு கடத்துறது வந்து பண்ணக்கூடாது, அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, அவங்கள வந்து ஒரு நல்லபடியா நடத்துங்க, நாடு கடத்தினாலும் அந்த நாடுகள் வந்து எப்படி வந்து இவங்களை பாத்துக்கிறாங்க, அவங்க வந்து அடிச்சு துன்புறுத்தாத நாடுகளா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு கேஸுமே வந்து கீழ் நீதிமன்றத்தினால தடை செய்யப்பட்டு மறுபடியும் உச்ச நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் வந்து அதுக்கு அப்ரூவல் பண்ணி ட்ரம்ப்புக்கு ஆதரவாக இருக்கு. ஒரு சின்ன கேஸ்ல இருந்து பெரிய கேஸ் வரலுமே நீதிமன்றங்கள், கீழ் நீதிமன்றங்கள் எல்லாமே வந்து தடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இந்த பிறப்புரிமையால் குடியுரிமையா இருக்கட்டும், இல்ல நாடு கடத்தப்படுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இந்த கீழ் நீதிமன்றங்கள் எல்லாமே தடை செஞ்சிருந்தாங்க. பிறப்புரிமையால் குடியுரிமை அப்படின்றது ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, அதை தடை செய்யறது எதிராக இருக்கு, சோ இதை வந்து நாங்க தடை செய்ய முடியாது அப்படின்னு ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு கீழ் நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போகும்போது உச்ச நீதிமன்றம் ட்ரம்ப்புக்கு ஆதரவா வந்து பதில் பேசுறாங்க.
சோ அதே மாதிரிதான் இந்த நாடு கடத்தலும் இருக்கிறது. மூன்றாம் நாடு கடத்தல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கீழ் நீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு கருணையோட வந்து நடத்துங்க, அவங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க, அவங்களும் வந்து எதிர்த்து வாதிடுறதுக்கான வாய்ப்பு கொடுங்க. சப்போஸ் நீங்க மூணாவது நாடு கடத்துறீங்க அப்படின்னா அந்த நாடுகள்ல இவங்களை அடிச்சு துன்புறுத்தாத வகையில இருக்கக்கூடிய நாடுகளான்னு எல்லாமே செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கும் கால அவகாசம் இது பண்றாங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தை வந்து ட்ரம்ப் நிர்வாகம் நாடுறாங்க. சோ அந்த நாடுதல் போது ட்ரம்ப்புக்கு ஆதரவாக மறுபடியும் வந்து தீர்ப்பு வருது. சோ இந்த மாதிரி அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி நீதிபதிகளை குறிவச்சு இந்த பதவி விலக்குதல் அப்படின்றது வந்து நடக்குதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இதுவரையிலும் கிட்டத்தட்ட 15 நீதிபதிகள் உடனடியாக விலக்குறதுக்கான, பதவியிலிருந்து விலக்குறதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஜூலை 22ல நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நிறைய சட்ட வல்லுநர்கள் வந்து எதிர்ப்பும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.